அனைவருக்கும் வணக்கம் சற்றுமன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மார்க் கடைகளுக்கு மதுபான பாட்டில்கள் பற்றி பல்வேறு புதிய மாற்றங்கள் பல முக்கிய செய்திகள் பண பரிமாற்றம் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் தற்போது தமிழக அரசு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வீடியோ பண்ணாம கடைசி வைக்க பாருங்க உங்களுக்கு டாஸ்மார்க் கடை மதுபான பாட்டில்கள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கோம் வீடியோ வாங்க தமிழகத்தில் மதுபான பாட்டில்கள் சில்லறை விற்பனை மாநில அரசு செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாக இதற்கிடையே முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு டாஸ்மார்க் கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு இந்த டாஸ்மார்க் மதுபான கடைகள்ல குறிப்பாக மதுபான பாட்டில்கள் கூடுதலாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்கப்பட்டு வருவதாக தாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க அதாவது டாஸ்மார்க் கடைகள்ல டிஜிட்டல் பேமெண்ட் முறையாக அனைத்து கடைகளிலும் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க ஏற்கனவே கணினி பயன்பாடு மற்றும் யூபிஐ பேமெண்ட் மற்றும் அதற்கான கருவிகளும் செயல்பாட்டுக்கு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க இப்ப ரீசன்டா மதுபான மாட்டுகள்ல பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை கூடுதலாக விற்கப்பட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டி வராங்க இதற்கிடையில் டிஜிட்டல் பேமெண்ட் முறை கொண்டுவரப்பட்ட பிறகு கூடுதலாக மதுபான பாட்டுகள் விலை நிர்ணயம் செய்யப்பட முடியாது என்பதற்காக தற்போது இந்த மாற்றங்கள் அனைத்து மதுபான கடையிலும் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க இந்த ஸ்கேனிங் முறையில இரண்டு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருக்காங்க குறிப்பாக இரண்டு பேமெண்ட் முறை வந்து கொண்டிருக்காங்க ஒரு பேமெண்ட் முறை வந்து கண்டிப்பாக விலை வந்து மாற்றம் செய்யப்பட முடியாது இன்னொரு பேமெண்டாக பிஓஐ சொல்லப்படும் அடுத்த பேமெண்ட் வந்து இதில் தானாகவே மீண்டும் மாற்றம் செய்யப்பட்டு தற்போது கூடுதலாக இதிலும் விற்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிவிடுறாங்க அதனால கண்டிப்பாக தமிழக அரசன் மூலியமாக டாஸ்மாக் கடைகள்ல ஒரே விலை பட்டியல் நிர்ணயம் செய்யப்பட்டு விற்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டங்க குறிப்பாக முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கண்டிப்பாக ஸ்கேனிங் செய்யப்படும் முறை நாற்பது சதவீதம் வரை செயல்பாட்டுக்கு உள்ளதாக அறிவிக்கப்பட்டங்க இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல நூறுக்கு நூறு சதவீதம் என தற்போது அனைத்து மாவட்டங்களிலும் கண்டிப்பாக இந்த செயல்பாட்டு முறை மீண்டும் அமல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க அடுத்தபடியாக காலி மதுபான பாட்டில்கள் விலை வந்து பத்து ரூபாய் அப்படின்னும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்காங்க இந்த காலி மதுபான பாட்டில்கள் மக்கள் மீண்டும் திரும்ப கொடுத்தா அவர்களுக்கு பத்து ரூபாய் விலை நிர்ணயம் செய்யப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டது நன்றி வணக்கம்